எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபுஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மீனராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். 2025 ஜூன் 23 முதல் 29 வரை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 9 முதல் ஆனி 15 வரை இந்த 7 நாட்களுக்கான வார ராசி பலன்கள் முதல் 7-8 நிமிடங்களிலும், அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரத்துக்கான சிறப்பையும் இந்த பதிவிலே காண்போம். எனது அன்பு நேயர்களே, மீனராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதனோடு இணைந்த புதன், சூரியன் புத ஆதித்யம் மற்றும் குரு ஆதித்யத்தை ஏற்படுத்தி அதனுடைய அந்த பார்வை பலம் என்பது இந்த 10ஆம் இடத்துல உங்களுக்கு தொழில் வியாபாரத்துல வாழ்க்கைக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களில ஒரு வெற்றியை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த வாரத்தில் புதன் மற்றும் வியாழன் 25 மற்றும் 26 ஆகிய தேதிகளில சந்திரன் குருவோடு இணைந்து தரக்கூடிய அந்த கஜகேசரி யோகத்தினுடைய அற்புதமும் தொழில் வியாபார இடங்களிலே வெற்றியை தரும். வார துவக்கத்திலும் கூட உங்களுடைய ராசிக்கு பஞ்சம இடத்திற்கான அதிபதியானவர் சந்திரன், அவர் 3ஆம் நிலையில இருப்பது அங்கு உச்சம் பெறுவார். ஆகையினாலே ஒரு நல்ல நிலைக்கு மனநிலையில ஒரு தெளிவு, பிரச்சனைகளுக்கு தெளிவை தருவார். வெற்றிக்கான வழி அதிகமாக இருக்கிறது. நபாச யோகங்களில பொதுவில் எல்லா ராசிக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய தாமினி யோகம் என்பது குழந்தைகளின் வழி நலன், சிறப்பு, புகழ் வரக்கூடிய அமைப்பு, வெற்றிக்கான வாய்ப்பு இவையெல்லாம் இருக்கும். இருந்தாலும் கூட ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, ராசியில் இருந்ததை விட 12ஆம் இடத்து ராகு ஒரு விபரீத ராஜயோகத்தை தருவதற்கு தயாராக இருப்பார். இருந்தாலும் கூட ஏதேனும் ஒரு விஷயத்திலே ஒரு அவசரப்பட்டு நீங்கள் முடிவெடுத்தால் அதிலே நஷ்டம் ஏற்படும். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். புதன் 5ஆம் நிலையில இருப்பதன் காரணமாக குழந்தைகள் நல்ல ஒரு அறிவு தெளிவோடு செயல்படுவதற்கான வாய்ப்பு. ஆனால் சிறு பிரச்சனைகள், சிறு தவறுகள் செய்தாலும் கூட சொல் பேச்சை கேட்காமல் இருப்பது போன்ற விஷயங்கள் அல்லது வாகனங்கள்ல வேகமான பயணம் இவையெல்லாம் சற்று சிக்கலை தருவதாக அமைந்துவிடும். ஆகையினால் இவற்றிலே கவனமாக இருக்க வேண்டும். அதோடு கூட குரு மற்றும் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது அந்த துருத்தரா யோகம் என்பது அற்புதத்தை தரும், சந்தோஷத்தை தரும். ஆகையினால் வாரத்திலே பொதுவாக பல நிலைகளிலே வெற்றிக்கான வழி இருக்கிறது. உடல் நலத்தில் சற்று கவனமாக இருந்தால் போதும், மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்று சொல்லலாம். குரு நாளில் 3 கிரகங்களாக இணைந்து இருக்கக்கூடிய நிலையிலிருந்து 28 ஜூனில புதன் அங்கிருந்து 5ஆம் இடத்திற்கு சென்று விட்டார். ஆகையினால நட்பு மூலமாக உதவி கிடைக்கும். 6இல் கேது செவ்வாய் இணைவு என்பது நிச்சயமாக தன லாபம், அதிர்ஷ்டம் எல்லாம் உண்டு. யாராலும் தடுக்க முடியாத அதிர்ஷ்டம். உங்களுடைய உழைப்பு உண்மையாக இருக்கும்போது அதிர்ஷ்டத்திற்கு பஞ்சமில்லை என்றே சொல்லலாம். உங்களுடைய வெற்றி நிச்சயமாக யாராலும் பறிக்க முடியாத வெற்றியாக இருக்கலாம். உடல் நலத்தை பொறுத்தவரை சற்று அனுகூலமாகத்தான் இருக்கும், பிரச்சனைகள் வர வாய்ப்பில்லை.
உறவினர்கள் ஏதேனும் தேவையில்லாமல் ஏதேனும் ஒரு உறவினர்கள் அழையா விருந்தாளியாக திடீரென்று உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அப்படி வரக்கூடியவர்களுக்கு விருந்தோம்பல் செய்யக்கூடிய நிலையில சற்று உங்களுடைய செலவு திட்டத்திலே சற்று கூடுதல் செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பை இந்த வார கிரக நிலைகள் காட்டுகிறது. 5இல் புதன் ஆகையினாலே வாழ்க்கை துணை வழியாக, குழந்தைகளின் வழியாக, தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். பழைய கடன் ஏதேனும் கொடுத்திருந்தீர்களோ அதற்கான அது வரக்கூடிய வாய்ப்பை இது காட்டுகிறது. மாணவர்களாக இருக்கும்போது நிச்சயமாக பல சிறப்புகளை தரக்கூடிய அமைப்பை இந்த வார கிரகநிலைகள் காட்டுகிறது. வாழ்க்கையில வெற்றி பெற பொறுமை தேவை, சிக்கனம் தேவை, அடுத்தவரை மதிக்கும் பண்பு என்பது நிச்சயமாக தேவை. 11ஆம் இடத்திலே குரு, சூரியன், புதன் இதனுடைய இணைந்த பார்வை என்பது இருக்கிறது. ஆகையினால மூத்தோரினுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு நிச்சயமான வெற்றியை தரும். வீட்டில் உள்ள பெரியவர்கள், மூத்தோர்கள் மூலமாக நன்மையை தரக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் அதனுடைய பார்வை பலம் 10ல இருக்கிறது. ஏன் சொல்கிறேன்னா, 10ல இந்த பார்வை பலம் இருக்கும்போது 11ஆம் இடத்து விஷயங்களை கெடுத்துக் கொள்ளக்கூடாது. மூத்தோர் பேச்சு, மூத்தோரினுடைய செயல்பாடுகளிலே உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். ஆகையினாலே பெற்றோர், பெரியோர், ஆசிரியர், குருமார்களிடம் சற்று கவனத்தோடு நடந்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். 6ஆம் இடத்துல இந்த கேது செவ்வாய் இணைவு என்பது கடன் ஏதேனும் இருக்கிறது என்றால் அதை முடிக்க, அல்லது அந்த கடனை அதிக வட்டியிலே இருந்தால் குறைந்த வட்டிக்கு மாற்றி அமைக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தருவதாக அமையும். எதிரிகள் இருக்கிறார்கள் என்றால், எதிரிகள் என்பது மனித எதிரிகள் என்று அல்ல, கடன் ஒரு எதிரியாக இருக்கும், அல்லது ஏதோ ஒரு நிலை எதிர்நிலையாகவே இருக்கிறது, இருக்கக்கூடிய வீட்டிலே உங்களுக்கு அந்த அளவிற்கு வெற்றி இல்லை, வாய்ப்பில்லை, அல்லது இருக்கக்கூடிய வேலையிலே பிரச்சனை இருக்கிறது என்றால் நல்லவை தானாக அமையும். நீங்களாக சென்று மாற்றுவதற்கான முயற்சி கூட எடுக்க தேவையில்லை, மாறும். ஆனால் இந்த கடன் வாங்கி கடன் தரக்கூடிய விஷயங்கள், பணம் கடனாக கொடுத்தீர்கள்னா திரும்பவே திரும்பாது, இந்த சமயத்தில் கொடுக்கக்கூடாது. அதே போல் கடன் வாங்கியிருக்கிறீர்கள் என்றால் அங்கு பக்குவமாக பதில் சொல்ல வேண்டவில்லை என்றால் அது ஏதேனும் ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். முறை தவறிய விஷயம் என்றால் அடிதடி வம்பு என்று முடியும், ஒரு ரத்த காயத்திலே முடியும். இல்லை என்றால் சட்ட சிக்கல் ஏற்பட்டால் அது நீண்ட நெடுங்காலம் வரை அது தொடர்ந்து இருக்கும். ஆகையினாலே கடன் வாங்கினால் ஒன்று சரியான முறையில கொடுக்க முயற்சி செய்யலாம், இல்லை என்றால் எஸ்கேப் மான் கராத்தே என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி பதுங்கி கொள்ள வேண்டும். பேச்சில விபரீத விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அடிதடி வம்பு விஷயங்களில் நிச்சயமாக ஈடுபடுவதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது.
ராகு கேதுவினுடைய அந்த பிடிக்குள் தான் மொத்த கிரகங்கள் இருக்கிறது. கேது என்பது மைண்ட்லெஸ் பிளானட். மூளை இல்லாமல் ஏதேனும் ஒரு விஷயத்தை நாம் செய்தால் அது அதற்கான தண்டனை தந்துவிடும். அது மட்டுமல்லாமல் வம்பு வழக்கு இருந்தால், கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் இருந்தால் பொறுமையோடு கையாண்டீர்கள் என்றால் சிறு சிறு செலவுகள், அதாவது வழக்கறிஞர்களுக்கு அதற்கான கட்டணம், ஃபீஸ் தருவது போன்ற விஷயங்களின் மூலமாக வெற்றியை பெற்றுவிடுவதற்கான வாய்ப்பை தருகிறது. விரயராகு, அதனால் தூக்கம் சரியான முறையில இருக்க வேண்டும். உடல் நலம் கவனம். அலைச்சல் என்பது இருந்தாலும் வெற்றி என்பது இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் தீரும். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனராசி அன்பர்களுக்கு குரு உங்களுடைய ராசிநாதன். அவர் இருக்கக்கூடிய நிலைகளிலிருந்து பார்வை பலத்தின் மூலமாக 8, 10, 12 இடங்களை பார்த்து உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகளை அதிகம் தருவார். மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலும் கூட ஒரு நன்மை என்று இருக்கும். ஆராய்ச்சி படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு வெற்றியை தரும். உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு அல்லது வியாபாரத்திலே சற்று கூடுதல் பிரச்சனைகள் இருந்த வியாபாரத்திலே சற்று கூடுதலான பணம் வரும்படியாக பிரச்சனைகள் எல்லாம் விலகி இன்பத்தை தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இப்போது நடப்பது ஜென்மச்சனியாக இருந்தாலும் கூட, 12ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் கூட, குருவினுடைய இந்த சுப பார்வையின் மூலமாக இல்லறத்திலே நல்ல நல்ல செலவுகள், புதிதாக வீடு கட்டுவது, புதிய வாகனம் வாங்குவது, குழந்தைகளுக்கான நன்மைகளை செய்வது, ஒரு ஏதேனும் தங்கம் நகை வாங்கக்கூடிய செலவு போன்ற சுப விரய செலவுகளாக இருக்கும். உடல் நலத்தை சற்று பார்த்து கொண்டால் போதும். வீட்டில் சமைத்த உணவுகளை சாப்பிடுவது நல்லது. வெளி உணவுகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பவர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை தன லாபம் என்பது அதிகரிக்கும், பிரச்சனைகள் தீரும், மனதிலே சந்தோஷம் தங்கும். யோசித்தபடி உங்களுடைய குழந்தைகளும் நல்ல அனுகிரகமான விஷயங்களை எல்லாம் செய்து நற்பலன்களை பெறுவார்கள். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ஏற்றத்தை தரும். செவ்வாய்க்கிழமைகளில முருகன் கோயில்கள் சென்று வழிபாடு மற்றும் உக்ர தெய்வ பெண் சன்னிதானங்களுக்கு சென்று ராகுகால வேளையில விளக்கேற்றி வழிபாடு செய்வதை தவறாமல் செய்வது மீனராசிக்கு ஏற்றத்தை தரும். அன்பு நேயர்களே, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 9ஆம் நாள் திங்கட்கிழமை, ஜூன் 23, 2025 10:10, அதாவது PM வரை திரையோதசி, அதன் பின்னர் சதுர்த்தசி. கார்த்திகை நட்சத்திரம் 3:16 PM வரை, அதன் பின்பு ரோஹிணி நட்சத்திரம். மரண யோகம் 3:16 PM வரை. அதனால் இந்த நாளிலே பெரும்பாலும் நாளிலே மரண யோகமாக இருக்கிறது. அதன் பின் அமிர்த யோகம். இது சோமவார பிரதோஷம், சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. மாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள்ளாக உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று நந்திக்கான அபிஷேகங்களை எல்லாம் ஆராதனைகளை எல்லாம் கண்டு அதன் பின்பு சிவன் மற்றும் பார்வதி வழிபாடு, அம்பாள் வழிபாடு என்பது நிச்சயமாக பிரச்சனைகளிலிருந்து தோஷங்களிலிருந்து உங்களை மீட்டெடுத்து வெற்றிக்கான வழியை காட்டும். அடுத்தது ஆனி 10 செவ்வாய்க்கிழமை ஜூன் 24 2025 6:59 PM வரை சதுர்த்தசி, அதன் பின்னர் அமாவாசை திதி துவங்குகிறது. இன்றைய நட்சத்திரமாக, அதாவது செவ்வாய்க்கிழமை என்ற நட்சத்திரமாக ரோஹி நட்சத்திரம் 12:54 PM வரை அமைகிறது. அதன் பின்பு மிருகசீரிட நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நாள் போதாயன முறைப்படி அதை பின்பற்றுபவர்களுக்கு அமாவாசை, கிருஷ்ணரின் அமாவாசை என்றும் கூட சொல்லப்படுகிறது. கிருஷ்ண அங்காரக சதுர்த்தசியாக இந்த நாள் அமைகிறது. யம தர்ப்பணம் விடுவது பித்ருக்களுக்கு யமலோகத்திலிருந்து விடுபடக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது. ஆகையினால அது கடமை, உங்களுக்கு தர்ப்பணம் கடமையாக்கப்பட்டிருந்தால் அதை செய்வது உங்களுடைய பித்ருக்கள் அவர்கள் யமலோகத்திலே இருந்தால் அங்கிருந்து முக்தி பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த நாளிலே முருகன் வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். செவ்வாய்க்கிழமை உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது. இப்போது அமைப்பு இருக்கக்கூடிய, அதாவது சிம்ம ராசியிலே இணைந்திருக்கக்கூடிய கேது செவ்வாயின் காரணமாக விஸ்போட்டக் யோக் என்று சொல்லக்கூடிய, அதாவது வெடிக்கக்கூடிய, வெடித்து சிதறக்கூடிய ஒரு யோகம். அது போன்ற விபத்துகளோ அல்லது வாகன விபத்துக்களோ இல்லாமல் தடுப்பதற்கான வழிகளை உங்களுக்கு பாதுகாப்பையும் தரும். அடுத்தது புதன்கிழமை ஆனி 11 ஜூன் 25 2025 4:01 PM வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளில் மிருகசீரிட நட்சத்திரம் 10:40 AM வரை, அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். சித்த யோகம் நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது. இந்த நாளிலே பித்ரு வழிபாடு ஏற்றத்தை தரும். பிண்ட பித்ரு யஜ்யம் செய்வதற்கான நாள். போதாயன இஷ்டி, போதாயன முறைப்படி வழிபாடுகளை செய்பவர்களுக்கு நேற்று முன்தினம், அதாவது செவ்வாய்க்கிழமையாக அமாவாசையாக கடைபிடித்தவர்களுக்கு இது போதாயன இஷ்டி, போதாயன அமாவாசை என்று நேற்று சொல்லியிருந்தேன். இஷ்டி என்பது அவர்கள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்வது, தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய நாளாக அமையும். அடுத்தது வியாழக்கிழமை ஆனி 12 ஜூன் 26 2025 1:24 PM வரை பிரதமை, அதன் பின்னர் துதியை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 8:46 AM வரை திருவாதிரை, அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். மரண யோகம் 8:46 AM வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். இந்த நாளிலே வியாழக்கிழமை அன்று அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் மதியம் 3:30க்கு பின்பு செய்யலாம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, தீபமேற்றி வழிபாடு இவையெல்லாம் செய்ய ஏற்ற நாள். ஆஷாட சுத்தம், தெலுங்கு மாத பிறப்பு. சந்திர தரிசனம் மாலை வேளையில மேற்கு திசையிலே சந்திரனை நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு ஒரு 6:30 மணிக்கு மேல் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது சந்திர தரிசனத்தினுடைய சரியான நேரத்தையும் நான் பதிவுகளிலே தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த நாள் வாராகி நவராத்திரி பூஜை துவங்கக்கூடிய நாள். இன்று முதல் 9 நாட்களுக்கு வாராகிக்கு விதவிதமான அபிஷேகங்கள், ஆராதனைகள், அலங்காரங்கள் எல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் செய்து வழிபாடு செய்வது வெற்றிக்கான அமைப்பு. நிச்சயம் நீங்கள் பங்கு கொள்ள முடிந்தால் பங்கு கொள்ளுங்கள். காரணம் என்னவென்றால், எதுவும் நான் சொல்கின்றேன், சிம்ம ராசியிலே நிகழக்கூடிய அந்த செவ்வாய் கேது இணைவு அந்த அளவிற்கு பெரும்பாலும் சரியில்லை. அதனால் அந்த தோஷங்களிலிருந்து வெளிவருவதற்கு இந்த அம்பாள் வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடுகளிலே கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆனி மாதம் 13ஆம் நாள் ஜூன் 27 2025 11:19 AM வரை திதியை, அதன் பின்னர் திருதியை. புனர்பூசம் நட்சத்திரம் 7:21 AM வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். இந்த நாள் 7:21 காலை வரை சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். பூரி ஜெகநாதர் கோவிலில் இந்த நாளிலே ரத யாத்திரை, அமிர்த லக்ஷ்மி விரதம் மற்றும் பூஜை. பசும்பால் வைத்து அம்மனுக்கு அம்பாளுக்கு நிவேதனம் செய்து அருந்துவது நல்லது. அதனோடு கூட மூலிகை பொருட்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பாலிலே கலந்து 5 பொருட்கள், அதாவது ஜாதிக்காய், ஏலக்காய், ஜாபத்திரி, பச்சை கற்பூரம், லவங்கம் இவற்றையெல்லாம் பசும்பாலிலே கலந்து நிவேதனமாக வைத்து அதன் பின்பு நீங்கள் அருந்துவது, அடுத்தவர்களுக்கும் கொடுப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். மன வருத்தமெல்லாம் நீங்கி குடும்பத்திலே மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பை இது தரும். அடுத்தது சனிக்கிழமை ஆனி 14 ஜூன் 28 2025 9:54 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. பூசம் நட்சத்திரம் 6:35 AM வரை பூசம் நட்சத்திரம், அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் 6:35 காலைக்குள் செய்ய வேண்டும். அதாவது 6:35க்குள் செய்ய வேண்டும் நல்ல காரியங்களை. விநாயகர் வழிபாட்டிற்கு இது ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆனி 15 ஜூன் 29 2025 9:14 AM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. ஆயில்யம் நட்சத்திரம் 6:34 AM வரை, அதன் பிறகு மகம் நட்சத்திரம். சதுர்த்தி விநாயகர் வழிபாடு 6:34 AM வரை சித்த யோகம், பின்னர் நாள் முழுவதும் மரண யோகம். ஆகையினால் நாள் பொழுது அவசிய நல்ல காரியங்களை எல்லாம் இந்த நாளிலே செய்யாமல் இருப்பது தான் சிறப்பு. ஏனென்றால் அதை அடுத்த நாட்களிலே சிறப்பு நாட்களிலே செய்து கொள்ளலாம். இந்த நாள் பஞ்சமி, தெய்வ காரியங்களுக்கு மிக முக்கியம். அம்மன் வழிபாடு, கந்த பஞ்சமி. இந்த ஸ்கந்த பஞ்சமி என்பது முருகனுக்கு ஏற்ற அமைப்புகளை எல்லாம் உங்களுக்கு இந்த வழிபாடு என்பது மிக சிறப்புகளை எல்லாம் தரும். மங்கள கௌரி விரதம். இந்த மங்கள கௌரி விரதம் என்பது ஒரு 4 நாட்கள் அமைகிறது. இதற்கு முன்பு அந்த பதிவுகளிலே நான் சொல்ல தவறிவிட்டேன். ஏனென்றால் அந்த பதிவு தராமல் இருந்தேன், கணித்து வைத்திருந்தேன், எழுதி வைத்திருந்தேன் தொகுத்து. ஆனால் அதை சொல்ல தவறிய காரணத்தினால் இந்த பஞ்சமியையாவது நீங்கள் தொடர்ந்து, அதாவது கௌரி விரதங்களை நீங்கள் கொண்டாடலாம். ஜூலை 29 2025 மூன்றாவது மங்கள கௌரி விரதம். நான்காவது மங்கள கௌரி விரதம் என்பது ஆகஸ்ட் 5 2025 அமையும். மங்கள கௌரி விரதம் என்றால் என்ன? மஞ்சளை அம்மனாக பிடித்து வைத்து வழிபடலாம். இல்லை என்றால் உங்கள் இல்லத்திலே அம்மன் ஆன விக்கிரகங்கள் இருந்தால் அதை வைத்து அந்த அலங்காரம் செய்து நீங்கள் அதை சங்கல்பம் அந்த நாளிலே எழுந்து அதிகாலையிலே எழுந்து குளித்து சங்கல்பம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய் விளக்கு ஏற்றி தேவியினுடைய அம்மனுடைய சிலை இருக்கிறது என்றால் அதை வைத்து வழிபாடு செய்யலாம். சோடசோபாச்சார முறை, அதாவது 16 படி சடங்கு என்று சொல்வார்கள். அந்த 16 படி சடங்கு தெரிந்தால் பின்பற்றலாம். அல்லது பார்வதி தேவிக்கு கிராம்பு, வெற்றிலை, ஏலக்காய், பழங்கள், லட்டு, அது மட்டுமல்லாமல் மங்கள பொருட்கள் மற்றும் 16 வளையல் இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்வதற்கு, 16 வகையான பொருட்களை வைத்து வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் மிக ஏற்றது. இந்த மங்கள கௌரி விரதம் என்பது நிச்சயமாக அற்புதங்களை செய்யும். திருமணமான பெண்களுக்கு வாழ்க்கையிலே அந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கையிலே இனிமையை, இல்லற இனிமையை தரும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய இது நல்ல ஒரு வரம் என்பது அமையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். ஆகையினாலே இது போன்ற அமைப்புகளை எல்லாம், இது போன்ற முக்கிய நாட்களை எல்லாம் பயன்படுத்திக் கொள்வது என்பது இன்றியமையாது, தவறவிடக்கூடாது. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது கிரகநிலைகளுடைய அனுகூலங்களையும் நாள் மற்றும் திதி நட்சத்திரங்களுடைய சிறப்புகளையும் உங்களுக்காய் நான் பதிவுகளாக தந்து கொண்டிருக்கின்றேன். பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.